புத்து கண்டு கிணறை வெட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புற்று கண்டு கிணறை வெட்டு. அப்போ அவங்க வந்து விவசாயிகள் சில சமயம் கிணறு தோண்டுவாங்க. அதில் முந்தியெல்லாம் ஏத்தம் இறைப்பாங்க. பாட்டு பாடிக்கிட்டே அவர் இந்த மூங்கில்ல இந்த பக்கம் நடந்து அந்த பக்கம் நடந்து இதெல்லாம் ஆன்னு பார்த்துட்டு இருந்த காலம் உண்டு. இப்போ மோட்டார் பம்பு வந்துருச்சு, சர்ருன்னு தண்ணி பாஞ்சிருது. அந்த மாதிரி கிணறு வெட்டும்போது எங்கே வெட்டணும் அப்படின்னு அவங்க யோஜனை பண்ணி, அது கூட அனுபவத்துல தான், புற்று கண்டு கிணறு வெட்டு. அதாவது அந்த மிருகங்களுடைய நடை உடை பாவனையை வச்சு, அப்புறமா அங்க எங்க பா இந்த கரையான் புத்து இருக்குன்னு பார்த்துப்பாங்க. ஏன்னு கேட்டா இந்த கரையானுக்கு ஈரப்பதம் வேண்டும். அது புத்து கட்டும் பாருங்க, பன்னெண்டு அடி வரைக்கும் அது பாட்டு போய்கிட்டு இருக்கும். மேலேந்து காத்து உள்ள வருமா, சாளரம் மாதிரி ஜன்னல் மாதிரி இங்கே தங்க அங்கெல்லாம் போறாப்புல. அது பெரிய என்ஜினியருங்க இந்த கரையான்லாம். இந்த கரையான் இருந்துச்சுன்னா ஈரப்பதம் இருக்கும், மண்ணை அது அப்படியே எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்னுட்டு. அந்த கரையான் புத்து இருந்தா அங்க நீ கிணற தோண்டு அப்படிம்பாங்க. அங்க நிறைய தண்ணி இருக்குமா. இல்லாட்டாக்கா தண்ணி எங்க இருக்குன்னு தேடவே வேண்டாம். கரையான் புத்து இருந்ததுன்னா கண்ணை மூடிக்கிட்டு கிணற நீ தோண்டிடலாம்.